Yes sir, 1 minute sir, confirm பண்ணிக்கிறேன் சார். யோ கான்ஸ்டபிள், டீ கொடு. குடுக்காத சார். நீங்க சொன்ன மாதிரியே இவன் பில்லா தான் சார். நீங்க சொன்ன மாதிரியே லெஃப்ட் ஹேண்ட் தான் சார் யூஸ் பண்றேன்.
பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இவன் வந்து யாருன்னு தெரியுதா? நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது சோறு சாப்பிடலன்னா ஒரு பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த பூச்சாண்டி தான் இவன்.
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
அவரை நான் பார்க்க, அவர் என்ன பார்க்க,
பாத்துக்கிட்டே இருந்தா முடிவென்ன?
வெக்கப்பட்டு கண்ண மூடனா கண்டமனு இருக்காரு, என்ன கண்டம் பண்ணிட்டாரு.
இவாளை பாருங்களேன், அப்படியே ஜூலி மாதிரியே இருக்கா. நான் கூட ஜூலி தான் வந்து டான்ஸ் ஆடுறதாவோ நினச்சிக்கிட்டேன். ஆனால் இவ ஜூலி இல்லை.
இல்லன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இதைத்தானையா 3 நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி இருக்கட்டும்.
உனக்கும் அவனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கே.
என்னது?
அவ பயங்கர மண்டலா இருப்பா, நீ மண்டலா பயங்கரமா இருக்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்ப நான் போனதுக்கு அப்புறம் நீங்க இல்ல இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஓ நீ பொண்ணா? பொண்ணுன்னு எழுதி ஒட்டுப்பா. உன்னை பார்க்க அப்படியே பையன் மாதிரியா இருக்கு. ஆனால் மூஞ்சி ஜாடியை பார்க்கும்போது கொஞ்சம் கனி மாதிரியா இருக்கு. ஒருவேளை கனியோட அக்காவா இருக்குமோ?
அப்போ உனக்கு நான் கனியோட அக்கான்னு உனக்கு தெரிய தெரியாது அப்படிதானே? ஆமாங்க ஆமாங்க, தெரிய தெரியாதுங்க.
நீங்கள் ரெஜினாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா?
ஏடா களமா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த மாதிரியான பொண்ணு பொண்டாட்டியா வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கனவுல கூட நினைச்சிடாதுங்க. உங்களுக்குலாம் அந்த முக்கு வீட்டில் இருக்கிற முத்து பேச்சு தான் பொண்டாட்டியா வருவா.
பேசுற நீ பழனி, சில நேரங்கள் எனக்கு நீ நல்லதும் பண்ற கெட்டதும் பண்ற.
எனக்கு வந்து இப்போ ஒரு மாதிரி பேசுறவங்கள்ட்டலாம் வாழ்ந்து காட்டணும்.
நான் என்ன சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என் உயிரே போனாலும் பரவாயில்ல.
போய் சொல்லுண்ணா, நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்க நேரம் இது.
ஏன் பொண்ணும் பொண்ணும் வாழ முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தாலி கட்டி நாங்கள் நடந்து வாழ்ந்து காட்டணும்னு ஒரு ஆசை.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
பொண்ணு பொண்ணு நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க.
ஏன் பொண்ணு பொண்ணு வாழக்கூடாதா? நாங்க வந்து நல்லாவே வாழ்ந்து காட்டுவோம்.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இந்த உலகத்துல ஜாதி மதம் இல்லைன்னா அந்த உலகம் எவ்வளோ அழகா இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல மூணாவதா ஒன்று ஆட் பண்ணா அது வானவியலை தான் ஆட் பண்ணோம். ஜாதி மதம் வானவியல் இந்த மூணு மட்டும் இல்லைன்னா அந்த உலகம் எவ்வளோ அழகா இருக்கும்.
இயற்கை தாயின் மடியை பிரிந்து பறக்க வேண்டும் பறவையாய் திரிந்து.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல.
நீங்களே உங்க உள் மனசை தொட்டு சொல்லுங்க, இதை பார்க்க அப்படியே திருசா டான்ஸ் மாதிரியா இருக்கு. மூஞ்ச தவிர எதுவுமே பெருசா வேலை செஞ்ச மாதிரி தெரியல. மூஞ்சி தான் அங்க இங்கன்னு ஆடிட்டே இருக்கு.
என்னைய போட்டு கொடுத்துட்டு என் இடத்துக்கு அவன் அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். உழுவனா நானு எல்லாம் ஜாலரா தான்டா போடுவேன். நான் பெரிய சேர்த்து சிங்கு சிங்கு நடத்தி
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா.
ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஊர்ல உள்ள மொத்த கடவுளையும் உடம்புலயே பச்சையா குத்தி வச்சிருக்கா. நம்ம ஒவ்வொரு கோயிலா போய் சாமி கும்பிடுறத விட இவாளை நிக்க வச்சு இவாளையே கும்பிட்டு போயிடலாமே போலயே. ஏன்னா இவ உடம்புல தான் எல்லா சாமியும் இருக்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அருவா எடுத்தவங்க தப்போ ஆனவங்கன்னா காட்டவராயன், சுடல்மடசாமி, ஐயனார் சாமி, கருப்பசாமி.
தெரியுது, நீ மூடு.
கோபக்கார அருவா எடுத்ததான் தப்பு. காபக்கார அருவா எடுத்தா தப்பு இல்ல. காபக்கார அருவா எடுத்தா
குடிங்கிருப்ப போட, ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
அதே மாதிரி பசங்க கிட்ட ஃபோன் கொடுக்கறது தப்பே இல்லை. ஆனா உன்ன மாதிரி பைத்தியக்காரங்க கிட்ட ஃபோன் கொடுத்து reels பண்ணுடான்னு அனுப்பியிருக்காங்க தெரியுமா, அதான் பெரிய தப்பு.
கோச்சாரம் சரியில்லை, உன் வீட்டோட பிச்சுக்கிட்டு உன் மூஞ்சில விழுந்துரும். விழுந்துச்சா பாத்தியா? நான் சொல்றத கேளு, உனக்கு மிருக தோஷம்.
இப்ப என்ன பண்ண போறீங்க? புதுமையா ஏதோ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாப்போம், என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செய்யறாரு, ஒண்ணும் புரியல. ஆனா கடைசியில சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாருங்களேன், இவாள மூஞ்சில மேக்கப்பு ஃபில்டரு ஒன்றுமே யூஸ் பண்ணலாம், அப்படியே குழந்தை திருடி மாதிரியே இருக்கா. இவெல்லாம் ரோட்ல நடந்து போனா போலீஸ் கூட பிடிச்சிருவாங்க.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தா போட்டுடணும் போல தோணும்.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்கன்னு.
லாஸ்டா ஒரே ஒரு லைன் மட்டும் ஆட் பண்ணிக்காங்க. ஆ ஆ நான் அண்டன் காக்காடா அப்படின்னு மட்டும் ஆட் பண்ணி வச்சுக்காங்க. இந்த பொண்ணு கரெக்டாக இருக்கும்.
நான் கேட்டனா? நான் கேட்டனா?
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்?
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற.
யாருங்க இவரு? பாட்டில் உள்ள வரியை அப்படியே நடிச்சு காமிக்காரு. ஒருவேளை பாட்டில் கழுதையை பிடிச்சி கிஸ் அடிக்கிறதும் அப்படின்னு ஒரு வரி வந்தா கழுதையை பிடிச்சி கிஸ் அடிப்பார் போலயே.
பரிதாபங்கள் சேனல்ல கோபி சுதாகர்னா reels அலப்பறைகள்ல கொஞ்சம் சென்டரா தள்ளிவிட்டு பாருங்க. நான் என்னென்ன பண்றேனோ வேற லெவல்ல பண்ணிருக்கேன்.
அவன் எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு. அவன் எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு. அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்கு.
சுதாகர்னா, கோபி சுதாகர்னா, நம்ம தானா கோபி சுதாகர்னா, நம்ம தானா. எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேனா? ஐயோ அண்ணா, என்னாலே நம்ப முடியலண்ணா.
யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி ஈஸ்வரா.
யோ, அவர் உன்னை கலாய்க்கிறாரு. கலாய்க்கிறது கூட தெரியாம அதை நீ பெருமையா நினைச்சிருக்கேனே. நீலாம் என்ன ஜென்மனே தெரில.
இங்க ஒரு ஜிம்மி, இங்க ஒரு கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு. ஐயா ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா?
உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
நான் சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அண்ணங்கிட்ட சொல்லி யாராட்ட நிறுத்துங்கடா. அண்ணெல்லாம் கால் உடஞ்ச போனால் ஒட்டக சிங்கி மாதிரி இருக்காரு. இவரெல்லாம் கிரேட் கால் கூட ஃபைட் பண்ண போனோம், இப்படி reels பண்ணி நம்மளை சாவடிக்காரு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏண்டா அவனே பெரிய ஜோக்கரு, அவன் மூஞ்ச ஜோக்கர் மாதிரி வச்சு காமிச்சா உடனே இவனுங்க எல்லாரும் பயந்துட்டானுங்களாம். மூஞ்சா பாருங்களேன், வாயில பல்லு இல்லாத கிழவ மாதிரியே இருக்கான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.